தமிழக அரசு நிர்ணயித்த மீட்டர் கட்டணத்துடன் ஆட்டோ சேவை வழங்கி வரும் மக்கள் ஆட்டோ நிறுவனம் நெல்லை, தூத்துக்குடி, கன்னியாகுமரி மாவட்டங்களில் சேவையை விரிவுபடுத்த உள்ளது. இது குறித்த ஒரு செய்தி தொகுப்பை பார்க்கலாம். இந்த செய்தி தொகுப்போடு வைகறை செய்தியின் இந்த பகுதி நிறைவடைகிறது. எம் ஆட்டோ எனப்படும் மக்கள் ஆட்டோ நிறுவனம் கடந்த ஐந்து ஆண்டுகளுக்கு மேலாக சென்னை உட்பட பல்வேறு மாவட்டங்களில் மீட்டர் கட்டணத்துடன் சேவையை வழங்கி வருகிறது. அது மட்டுமின்றி ஆட்டோ ஓட்டுநர்களின் நலன்களை பாதுகாக்கும் வகையிலும் அவர்களுக்கு காப்பீட்டுத் தொகையை அந்த நிறுவனம் வழங்கி வருகிறது. மேலும் பெண்களின் பாதுகாப்பான பயணத்தை கருத்தில் கொண்டு இயங்கும் மக்கள் ஆட்டோ நிறுவனம் பல பெண் ஓட்டுநர்களையும் பணிக்கு அமர்த்தியுள்ளது. இந்த நிலையில் தென் மாவட்டங்களில் பல குக்கிராமங்களிலும் சேவையை விரிவுபடுத்தும் இந்த நிறுவனம் குமரி, நெல்லை, தூத்துக்குடி போன்ற மாவட்டங்களில் சேவையை தொடங்கவுள்ளதாக அதன் நிறுவனர் மன்சூர் அலிகான் தெரிவித்துள்ளார்.
கன்னியாகுமரி, தூத்துக்குடி ஆகிய மாவட்டங்களில் இன்று முதல் மக்கள் ஆட்டோ சேவையை மக்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். மக்கள் ஆட்டோ ஒன்று புள்ளி எட்டுக்கு முப்பது ரூபாயும் அடிஷ்னல் ஒவ்வொரு கிலோமீட்டருக்கும் பதினாலு ரூபாய்ன்ற விகிதத்தில் கட்டணத்தை மீட்டர் கட்டணத்தை அமல்படுத்தியுள்ளோம்.